நம சிவாயா. ரிஷபராசி ஜனவரி மாத பலன்கள். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் தொழில்காரகன் சனியுடன் சேர்ந்து சுக்கிரன் சனி சேர்ந்து இருப்பது மிகவும் ஒரு நல்ல அமைப்பு. ராசியில் குரு பகவான் அமர்ந்து அவருடைய பார்வையானது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது அவ்விடம் மிகவும் நன்மை பெறுகிறது. இந்த வகையில் நீங்கள் பொலிவு பெறுகிறீர்கள். நல்ல நீரோடை போல உங்களுடைய எண்ணங்கள் சமச்சீராக நடைபெறும். நினைத்தது நினைத்த நேரத்தில் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். தந்தை வர்க்கத்துடன் உறவும் நன்றாக இருக்கும். குலதெய்வ ஆசி நன்கு இருக்கும். பிள்ளைகள் படிப்பு சற்று மந்தமாக இருந்தாலும் இறுதியில் மதிப்பெண்கள் ஸ்கோர் செய்வார்கள். பணவரவில் நினைத்த மாத்திரத்தில் கிடைக்கும். ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய புதன் எட்டில் மறைந்தாலும் அவர் நாலுக்கும் ஐந்துக்கும் உரிய சேர்க்கை பெறுவதால் அரசு வழியில் இதுவரை வராமல் இருந்த பில் கலெக்ஷன் ஆகும். எதிர்பாராத வகையில் வாகனங்களினாலும் பூமி, வீடு, தொழில்கள் மூலமும் புதிய ஒப்பந்தம் மூலமும் லாபமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ரிஷபத்தை பொறுத்தவரை குரு பெயர்ச்சியானாலும் அவர் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்திற்கு தான் செல்வார். அந்த வகையில் பார்த்தாலும் யோகம்தான். வெளிநாடு செல்ல வேண்டும், பணம் ஈட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? தாராளமாக செல்லலாம். நல்ல ஆதரவு கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். சகோதர பந்தத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கவும். கணவன் மனைவி பந்தம் மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷபம் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் ஜாதக அமைப்பு தசாபுத்தி நன்றாக இருந்துவிட்டால் நீங்களே ராஜா. மற்றபடி இம்மாதத்தின் சிறப்பாக ஜனவரி பத்தாம் தேதி மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வைகுண்ட ஏகாதசி நடைபெறுகிறது. பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெறும். ஜனவரி பதினான்காம் தேதி தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை நடைபெறும். ஜனவரி பதினைந்து ரெண்டாம் தேதி தை மாதம் ரெண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை இருக்கிறது. நம்மோடு இருந்து இறந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நாளாக உள்ளது. அனைவரும் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களது ஆசிகளை பெற்று எல்லா வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசியும் பெற்று நீங்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. நமசிவாய.